டவுலுக்கு பின்னாடி யார் இருக்காங்க என்ன இருக்குன்னு நீங்க பார்க்க விரும்புனீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. பெண் கூந்தல் மீது பூவாடத்தா உன் கூந்தல் கலையிட்டு விளையாடத்தா. இப்போ உங்க அப்பா பண்ண சொல்ல அந்த ரீல்ஸ.
மாமனோட மனசு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம அம்மாவுக்கு வந்து தாலி பிரித்து கோக்க போகிறாங்க. அதனால கொஞ்சம் வேலையெல்லாம் பரபரப்பாகிட்டு இருக்கு. நான் இன்னும் சாரீ தான் கட்டியிருக்கேன், இன்னும் ரெடி ஆகலை. ஸ்ரீவாணி பாப்பா மாமா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்ரீவாணி பாப்பா எழுந்துக்கிறதாக கொஞ்சம் சமையல் வேலை ஆகணும். அதனால சமையல் வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் புடவை வண்டி தான் கட்டிட்டு ரெடியாக இருக்கேன். இன்னும் தலை வரல, கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணல. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நம்ம சமையல் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேக்கப் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டுமே ஆகணும்ல, அதுவும் ஆகணும் இதுவும் ஆகணும். இப்போ தான் வந்து சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டு அப்படியே கிச்சனுக்கு போக வேண்டியதான். அவங்க அரிசிலாம் வந்து குளிச்சுட்டு வந்தோடனே ஊற வச்சாச்சுங்க. ஏன்னா நம்ம சாமி கும்பிட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, தாலி பிரித்து கோக்க தர அது வந்து கொஞ்சம் பார்த்து பயம் பத்திரமா தான் நம்ம கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாலிலாம் பிரித்து வந்து நார்மலாகவே நம்ம இந்த கழுத்தில் இருக்க கயிறு பிரித்து கோக்குனாலே வந்து யார்கிட்டையும் பேசக்கூடாது. விளக்கு ஏற்றி வச்சுட்டு விளக்கு ஏற்றி அவங்க சாமி கும்பிட்டு தான் வந்து அந்த கயிறே மாற்றணுன்னுவாங்க. அதனால் வந்து இன்னைக்கு வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் 60ஆம் கல்யாணம் பண்ணோம். அந்த 60ஆம் கல்யாணம் பண்ணதுனால இப்போ வந்து நம்ம தாலி பிரிச்சுக்க போகிறோம். இங்க பாருங்க, கடலப்பருப்புலாம் காலையிலே ஊற வச்சுட்டேங்க. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பும் சேர்த்து காலையிலே ஊற வச்சுட்டேன். பருப்பு வந்து ஊற வச்சிருக்கேன், வேக வச்சுக்கலாம். அது குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டு டேஸ்ட் இருக்காதுங்க. ஸ்ரீவாணி பாப்பா சாப்பிடவே மாட்டேன்றா. அதனால கொஞ்சம் ஒரு அரை ஹவர் கால் ஹவரில் வெந்துடும் பருப்பு. இப்போ பருப்பு வேக வச்சு எடுத்துட்டு இன்னைக்கு ரொம்ப கிராண்டாக சமையல்லாம் இல்லை, வடை பாயாசம் சாம்பார், தொட்டுக்கிறதுக்கு எதனா பொரியல் அப்பளம் எதனா வறுக்க வேண்டியதுதான். கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு. ஏன்னா நேற்று நீங்களே பார்த்துருப்பீங்க, முருங்கைக்காய் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் காலையில் 5 மணிக்கெல்லாம் குணானை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இது அப்புறம் இது வாங்கி ஏற்கனவே நான் சந்தையில் வந்து கத்திரிக்காய் வாங்கிட்டேன். இருந்தாலும் அவரும் முள்ளு கத்திரிக்காய் கேட்டேன்னு முள்ளு கத்திரிக்காய் காலையில் 5 மணிக்கு ரெகுலராக அண்ணா வந்து அரக்கோணம் போவார், கையில் சவாரி போட்டுன்னு. காலையில் வாங்கி எடுத்துகிட்டு வந்து ஃபோன் பண்ணி வெளியே போய் பார்த்தா நின்றுக்கிறாரு, என்னம்மா முருங்கைக்கான்ட்டு. முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் கொடுத்தாரு. இன்னைக்கு இதை வச்சு தான் சாம்பார் பண்ணோம். நான் பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. பூஜை வேலை நேற்றே முடிச்சாச்சு. நம்ம 5 மணிக்கு எழுந்தாங்க. 4:45க்கு எழுந்து, 4:45க்கு எழுந்து சமையல் பண்ண. எனக்கு இது செய்யறப்போ என்ன ஒரு ஞாபகம்னா, நம்ம ஸ்ரீவாணி பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்புறப்போ லஞ்சு கட்டணும். காலையில் டிஃபன் கொடுக்கணும், மதியம் லஞ்சு கொடுக்கணும். அவளுக்கு எப்படி எழுந்து இந்த மாதிரி தான் செய்யணும்னு அது யோசனை பண்ணினே சாமான் தேய்ச்சிக்கினே கேஸ் அடுப்பெல்லாம் கழுவிக்கினே யோசனை பண்ணினே இருந்தேன். ஏன்னா இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, அதனால ட்ரைனிங் இப்பயே எடுத்துக்கலான்ட்டு. அது ஒரு ஜாலிங்க. ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ள காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்து அவங்களுக்கு டிஃபனு சமையல் எல்லாம் செஞ்சு அமுச்சு விட்டு தூங்குற அம்மாங்களும் இருக்காங்க. ஆனால் எங்களோட நிலைமை எப்படி தெரியல, என் நிலைமை அம்மா நிலைமை. ஸ்ரீவாணி பாப்பா ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு தூங்குவோமா இல்லை எதனா வேலை பார்ப்போமான்னு. ஏன்னா அதுக்குள்ளே ஸ்ரீவாணிக்கு தங்கச்சியோ தம்பியோ வந்துருவாங்களே, அவங்களையும் பார்த்துக்கணும்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீட்டில் அம்மாவுக்கு தாலி பிரித்து கோக்கிறதுக்கு என்னென்ன வேலை ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா தெரியாதவங்க யாருன்னா தாலி பிரித்து கோக்கணும்னா அதில் பார்ப்பீங்க, அதுதான் சொல்கிறேன். சரி, சமையல் வேலை ஆகட்டும் ஃபஸ்ட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாயாசத்துக்கு வந்து பால் ஊற்றி வச்சாச்சு. ரெடிமேட் பாயாசம் தாங்க வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா அதுதான் செய்ய போகிறேன். இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஜவ்வரிசினா வேக வச்சு செய்யறதுக்கு டைம் இல்லை. இருந்தாலும் வந்து அந்த ரெடிமேட் பாயாசம் வந்து சூப்பராக இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் எல்லாரும் அதையே குடிக்கிறோமா, அதனால் அந்த ரெடிமேட் பாயாசத்தையே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம வந்து இந்த ரெடிமேட் பாயாசம் முந்திரி இருக்குது, திராட்சை இருக்குது, ஏலக்காய் இருக்குது, இதுலேயே சுகர் இருக்குது. நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா தேவையில்லை. பருப்பு வெந்துருச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறைய பருப்பு போட்டிருக்கோம், அதனால் நம்ம வந்து குண்டால செய்கிறோம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு
நான் லலி லலி எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சா?
என்னப்பா செஞ்சுருக்கிறோம்பா. இவ்வளோ பெரிய குண்டான் வெடிக்கவே முடியலப்பா சாப்பாடு.
ஏன் நிறைய இருக்கு. ஓ, அவ்வளோ பெரிய. ஆமா, ஃபர்ஸ்ட் டைமு.
அதனால வடிக்க முடியல. அதோட பெரிய சாம்பார்ப்பா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். எங்க அண்ணன் காலையில 5:30 மணிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாரு, எனக்கு முருங்கைக்காய் இல்லைன்னதும்.
ஆமா, கரெக்டா 5:30 மணிக்கு வந்தாரு. அம்மா ஃபோன் பண்ணாரு.
5:30, ஆமா 5:30 மணிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனாரு. நானா எனக்கு எப்படி இருக்குது நானா இந்த சாரி?
சூப்பரா இருக்கு நானா.
நல்லா இருக்கிறேன்.
கேரளா சாரி மாதிரி இருக்கு.
ஓ, என்ன என்ன குட்டி என்னமோ குட்டி சொல்லுவாங்களே.
என்ன ஓமன குட்டி?
நானும் உனக்கு கல்யாணம் கழிக்கணும் நீ சொல்ல, நான் கழிக்கும் நான் கழிக்கும்னு.
ஐயோ, நீயே சொல்லிட்டு நீயே சொன்ன எப்படியா?
ஏய், நீ சொல்லுன்னு சொல்லி
நீ கேப் விட்டா தானே நான் சொல்றதுக்கு.
அது நீ தான்
என்ன ஓமன குட்டி? நானு கல்யாணத்தை
ஏய் சாம்பார் நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க பாருங்க. கத்திரிக்காய் முருங்காய் எப்படி மிதங்கின்னு இருக்காங்க பாருங்க. சும்மா மீன் மாதிரி இருக்கு பாருங்க அப்படியே.
மீன் மாதிரி.
ஏய், மீன்லாம் சொல்லக்கூடாது, தாலி பிச்சு கோத்துனுக்குறேன்ல. இந்த டைம்ல கவுச்சி பத்தி பேச, இந்த டைம் கவுச்சி பத்தி பேசலாமா பேசக்கூடாது.
நீ தானடி சொன்ன.
அதனால எல்லாம் முடிஞ்சிட்டு தாலி பிரிச்சு கோக்குற முடி சாப்பிடக்கூடாது, நான் சாப்பிடலாம். அதனால நான் முட்டை ஆம்லேட் வந்து. அப்புறம் என்னடா இது கருப்பு கவர் ஒண்ணு இருக்கு. என்னடா என்ன பூவா? நெய் பூவாவா? உனக்கு பாரு அத்தை, உங்க அத்தை என்ன பூவா கொடுத்து விட்டுக்கிறாங்க பாரு. வாவ், ஸ்ரீவாணிக்கு வந்து அவங்க அத்தை வந்து கேரட் பூவா கொடுத்து விட்டுருக்காங்க. இல்ல நானா, யார் எத்தனை வந்தா நானா இது பூவா? அங்க பார்த்து சொல்லுங்க. எந்த மாமா?
இல்ல வந்து காட்டுறீன்னா வெக்கப்பட்டுனுக்குறா. சொல்லுண்ணா.
இங்க சாம்பார் கொதிக்கிட்டு இங்க பால் கொதிக்கிட்டு அண்ணா உட்காந்து அதை காப்பி பண்ணோம். அப்படியே வந்து மேல பர்கோலா டிசைன் போட்டுனுக்குறாங்க, அதுக்கு வந்து ஜெல்லி போட்டுனுக்குறாங்க. சரி அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பர்கோலா, இதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மோல்டிங் வந்து நம்ம அண்ணா அவங்க போடுறாங்க. ஆனா கம்பி கட்டினது பாத்தீங்கன்னா அவங்க வேற ஒருத்தவங்க கட்டினாங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நான் அவங்கள காட்டுறேன் யாருன்ட்டு. அவங்க ஃபுல்லா போட்டுட்டு இருக்காங்க, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது கல் வந்து அந்த பலகைக்கு வந்து கல் வச்சாதான் வந்து நம்மளுக்கு நிற்கமா ஸ்ட்ராங்கா. அதனால கல் வச்சிருக்காங்க. நடுவில் ஒயரிங்கும் கொடுத்துருக்கோம் பாருங்க. வந்து ஜெல்லி கலந்துட்டு இருக்காங்க மேலே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து வேலை ஆகிட்டு இருக்கு. அம்மாவுக்கு வந்து தாலி பிரிச்சு கோக்கலான்ட்டு வந்து வேலை ஆகிட்டு இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வேலையும் ஆகிட்டு இருக்குங்க. மோல்டிங் வேலை இது பர்கோலாக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தா அப்படியே லாங்கில் உங்களுக்கு தெரியும். அண்ணா கீழே போகலாமா நானா? ஆ போகலாம், போவா. மருமகளே மருமகளே வா வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா வா.
மருமகளா நானு? நீ புள்ள பெத்து குடுறி, அப்ப மருமகன்னு சொல்லணும்.
குலம் புள்ள பெத்து குத்தாதான் மருமகளா?
ஆமா.
பார் வா.
ஆ,
குணம் இருக்கும் குல மகளே வா, அதுல மாங்காவை போட்டுக்கலாமா வா.
குழம்பு சுண்டிடுச்சு.
குழம்பு நல்லா கொதிக்குதுங்க.
ம்.
போடுங்க மாங்காவை. வளையல் பாரு, நான் கூட எடுத்து கொடுக்கல மேட்சிங்கா. என் கையில கூட இல்லைங்க வளையல். இங்க பாருங்க மேட்சிங்கா. மாங்காய் போட்டாச்சு.
வாங்கி குத்த பிறகு போடணும்.
அப்படியா?
ம்.
சரி சரி. ஆமாப்பா, வடைக்குப்பா. இங்க வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு தண்ணி காயுது. இது வந்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அண்ணனுங்க. அவங்களுக்கு வந்து டீ வச்சிருக்கோம். நார்மலா செஞ்சு சாப்பிட்ற வடை பாயாசம் வேற மாதிரி இருக்கும்.
இப்படி சார்.
ஃபங்க்ஷன் டைம்ல செஞ்சு சாப்பிட்ற வடை பாயாசம் ஒரு மாதிரி இருக்கும்.
போதல்லம்மா?
போதும் போதும், அப்படி தான் இருக்கணும்.
ஆமாம்மா,
பருப்பும் வடையும் மாவுமா இருக்கணும்.
பருப்போம். சாம்பார் ஆயிடுச்சு, பாயாசம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் சாதமும் வடிச்சாச்சு, வடை சுடணும். முடிஞ்சா ஒரு பொரியல் பண்ணலாம், இல்லைன்னா இல்லை அப்புறம் எதுனா வரத்துக்கு வேண்டியதுதான்.
காலையிலே தடபுடலா வேலை ஆயின்னு இருக்கு லலிதா உனக்கு.
சார் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
சாரி உனக்கு என்னடி, எது கட்டினாலும் அழகா தாண்டி இருப்ப.
இந்த மாதிரி தான் சொல்ல.
அழகோரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே.
உயிர் நூலில் கோப்பேன், உயிர் நூலில் கோத்து சிதறாமல் காப்பேன், அழகோரு பூத்தவனே என்னை அடியோடு சாய்த்தவனே.
அது நீ சொல்லுதா? ஆ.
நேற்று நான் சொன்னதுனால இந்த தட்டு வாங்கிட்டு வந்தானே.
புது தட்டு.
நான் இப்போ எப்படி இருக்குது பாரு, அந்த தட்டு எவ்வளோ அழகாக இருக்குது.
ஆனா இதோட கொஞ்சம் பெருசா கேட்டோம், ஏன்னா பெருசா இருந்தா இன்னும் நல்லா இருந்தும்.
டீ பெருசா.
இதுலயே வந்து நம்ம 6 டம்ளர்
ஆ
ஏசி மாட்டும் போது என்ன டீ இதா?
அதுவா மசாலா டீ.
டீ.
மசாலா டீயா?
மருமகளை கேக்குறாரு மாமனார்.
ஆ
ஆ, ஏசி மாட்டும் போது.
சொல்லு, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் லலிதா கமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓ ஓகே ஓகே சொல்லிட்டேன்.
வெயிலுங்க, செம வெயிலுங்க. இந்த வெயில்ல வந்து வேலை செஞ்சுன்னு இருக்காங்க அவங்க. நம்மளுக்கே ஏற முடியல படிக்கட்டுல. என்னண்ணா நல்லா வெயில்ல குளு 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 குளுன்னு செய்றீங்க பழகுத. இந்தாங்க. அவர் காஃபி டீ எதுவும் குடிக்க மாட்டாரு. ஜூஸ் எதுனா குடுக்கட்டா? எதுவுமே குடிக்க மாட்டீங்களா?
வாங்கி டீ வாங்கிப்பா.
எங்கேயுமே போனால் குடிக்க மாட்டேங்க வேலை மேலே.
அப்படியே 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 கிவி அம்மா.
எங்கேயுமே பழக்கம் இல்லை டீ.
இவர் வந்து டீ குடிக்க மாட்டாராம், தலப்பா காய்ச்சினுக்கிறவரு. அண்ணன் குடிப்பாங்க, அண்ணன் கொடுக்கணும். ஈஸின்னு நினைச்சேன் இந்த வேலை. வந்துருங்க, அதுல போட்டு சந்து சந்தா அதை அரைச்சின்னு இருக்காங்க. கரெக்டா ஜெல்லி போச்சா இல்லையான்ட்டு. நீ தானே ஜாலியா நகல. நான் பின்னாடி அவங்க பார்த்து கரண்ட் கம்பி இருக்கு.
ஆ நானே முழுதான் கவனிக்கல.
ஏப்பா கொஞ்சம்.
ஸ்டீவன் இங்க பாரு, என்ன பண்ற? அக்கா இல்ல சித்தி.
சித்தி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிஞ்சுது. வடை சுட போறோம். அதுக்கு தான் வந்து எண்ணெய் ஊத்துறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி, வெங்காயம் இதை தான் நான் போடுறேன். உப்பு சாமிக்கு வைக்கிறது இல்லைங்களா, அதனால கொஞ்சம் உப்பு திட்டமாகவே போட்டு, ஏன்னா உப்பு கரைச்சிச்சுன்னா ஏன்னா நம்ம வாயில வச்சு பார்க்க மாட்டோம். அதனால சாமிக்கு ஃபர்ஸ்ட் அங்கே கற்பூரம் ஏற்றுறப்போ வைக்கணும் இல்லைங்களா, அதனால பாயாசமும் வடையும் செஞ்சுருக்கேன். ஆமாப்பா, வடை பாயாசம், பாயாசம்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை தான் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஓ, ஓகே ஓகே.
நானா திரும்ப திரும்ப.
ஐயோ,
ஐயோ என் தங்கம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. நானும் ஒரு கடை போட்டுடலான்னு பாக்குறேன். ஆஹா, முடியவே மாட்டேங்குது. கடை போடலான்னா நம்ம ரோட்டு முனையிலேயே கடை போட்டுடலான்னுங்கிறேன். எல்லாம் நிறைய பேர் எதனா ஒரு வீடியோ, ஒரு ஹோட்டல்ல வீடியோ போட்டா ஒரு கடை வச்சிருங்க, ஒரு பிரியாணி கடைக்கு போனா ஒரு கடை வச்சிருங்க, அப்புறம் சித்தி கடையான வீடியோ எடுத்துட்டு அக்கா நீங்களும் வருங்காலத்துல பெரிய ஹோட்டல் வைப்பீங்கன்றீங்க. கண்டிப்பா உங்க ஆசீர்வாதம்லாம் எனக்கு ரொம்ப தேவை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை வந்து வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் இது வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா நேற்று வாங்கினோம் இல்லைங்களா, அந்த ஒரு டசன் வாழைப்பழம் அதுதான். ஏன்னா இப்போ இது தட்டுலலாம் வைக்கணும், சாமி பட்டான்லாம் வைக்கணும், அதனால பிச்சு வச்சிருக்கேன். நேற்று எவ்வளோ பச்சை கலர்ல இருந்தது, இப்போ என்ன கலர்ல ஆயிடுச்சு பாருங்க. வாழைப்பழம் நல்லா சாப்பிட்ற மாதிரி மஞ்சள் கலர்ல ஆயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டவுலுக்கு பின்னாடி யார் இருக்காங்க என்ன இருக்குன்னு நீங்க பார்க்க விரும்புனீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்படியே பாருங்க. எழுந்துருந்தானா?
ஸ்டீவன் ஏந்துக்கா. 1 2 3 டவுன் பண்றீ. எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க.
அது தெரியாது. அக்கா அடிச்சிடலாமா? எப்படி அடிக்கலாம் அக்காவை? அப்படியே அடிக்கலாமா? அக்கா தானே வந்து உனக்கு மேக்கப்லாம் பண்ணி விட்டா. சாரி சொல்லு அக்காவுக்கு, சாரி சொல்லு. லிப்டிக் வேணுமா?
ஏய் ஸ்டீவன் முன்னாடி கம்பலெல்லாம் போட்டாங்க. அவங்க சித்தி கம்பல்லாம் போட்டாங்க.
பெண் கூந்தல் மீது பூவாடத்தா, உன் கூந்தல் கலையிட்டு விளையாடத்தா. இப்போ உங்க அப்பா பண்ண சொல்ல அந்த ரீல்ஸ. என்னண்ணா என்னம்மா என்னம்மா இங்க வாயேன், இங்க வா இங்க வா இங்க வா, அங்க உங்களை காட்டிட்டு வரேன் வா. அந்த மாமா கிட்ட அப்படியே வா, இங்க வா. இரு இரு, அப்படியே அந்த மாமா பாரு, அப்படியே பாரு அந்த மாமாவை அங்க பாரு.
கேளு, எப்படி இருக்கிறேன்னு கேளு நீ. நோ.
என்னம்மா?
ஐயா சூப்பரா இருக்கிறாரான்னு கேளு, சூப்பரா இருக்கிறான்னு கேளு.
சூப்பரா இருக்கிறம்மா.
அங்க வந்து அண்ணங்கிட்ட, வெங்கடேஷ் அண்ணங்கிட்ட வந்து ஸ்ரீவாணி கேட்டுன்னு இருக்கா, மாமா நான் எப்படி மாமா இருக்கிறேன்?
ஸ்ரீவாணி
அவரும் வேலை செஞ்சு
சூப்பரா இருக்கிறம்மா. நல்லா சூப்பரா இருக்கிறம்மா ஸ்ரீவாணி. செம மேக்கப், மேக்கப் இல்லாதே நல்லா இருக்கிற.
மேக்கப் போட்டவொடனே இன்னும் அழகாகிறாளாம், மேக்கப் இல்லாதே நல்லா இருக்கிறாளாம், மேக்கப் போட்டவொடனே இன்னும் அழகாகிறா. மயங்கி ஊயின்ட்டாங்க அவங்கெல்லாம். என்னன்னா லிப்டிக் வேணுமா, லிப்டிக் வேணுமா நான் அவளுக்கு
எங்க இப்படி காட்டுமா ஸ்ரீவாணி, இப்படி காட்டு. உண்மையிலே எதுவும் வேணாம், நீ இப்படியே நல்லா இருக்கிற.
லிப்டிக் வேணாமா மாமா சொல்றாரு. கொஞ்சோண்டு வேணுமா அவளுக்கு.
ஸ்ரீவாணி இப்படியே நல்லா இருக்குது உனக்கு.
சரி மாமா பூ எடுத்துன்னு வந்து கொடுத்தால thanks சொல்லிடு. அவர்கிட்ட இப்போ அவர்கிட்ட
என்ன சிவானி போட்டேன்?
லிப்டிக் வாங்கி தரணுமா?
இப்படி வேணுமா? எப்போ வேணும்? இப்போ சரி முடிச்சுட்டு போ. 1 ஹவர் வாங்கி தரேன். ஆ 1 ஹவர் வாங்கி தரேண்ணா.
பூ வச்சுக்கிட்டே ஸ்ரீவாணி.
இப்போ ஒரு மணி நேரம் சாப்பிட்டு போய் வாங்கி தரேண்ணா.
அது மாமா பூ வச்சுக்கேன்னு கேட்குறாரு.
சின்னதாக வேணுமா பெருசு வேணுமா?
பூ நாளைக்கு வச்சுக்கிறேன் மாமா சொல்லு. நாளைக்கு வச்சுக்கிறேன். சரி அந்த மாமா சின்னது வேணுமா பெருசு வேணுமா கேட்குறாரு. லிப்டிக் உனக்கு எவ்வளோ பெருசு வேணும்?
சின்னது வேணுமா பெருசு வேணுமா?
பெருசாக கேட்கல, சின்னதாக கேட்கக்கூடாது.
பெருசு வேணுமா?
பெருசா பெருசா வேணுமா?
சின்னது வேணுமா பெருசு வேணுமா?
சின்னதா போதாமா?
சரியா பட்டேன் மாமா கஷ்டப்படா பார்க்குற மாட்டேன் நீ.
லலி, என்ன லலி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுன்னு இருக்கியா போல?
என்ன நானா? ஆமா நானா, எல்லாம் ரெடியா என்ன இருக்கு. ஏன்னா கூப்பிட்டோன்னே வந்துருவாங்கல்ல ஆளுங்க, ஜனங்க வந்துருவாங்க, அதனால ரெடி பண்ண.
ஆமா ஆமா. ஏய் என்ன லலி, வளையெல்லாம் பெருசு பெருசா இருக்குது.
எங்க வலையிலே இல்லை இங்க.
அதான் உன் கையில வளையல
என் கையில் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எங்க சின்ன மாமியார் வாங்கி கொடுத்த வளையல் இது.
பாருடா, சூப்பரா இருக்கு லலி வளையல.
நானா வெச்சிட்டேன் நானா, வெச்சிட்டேன் நானா.
ஏய் அவ தான் வைக்கிறதுக்கு எத்தனை வந்து இருக்காள, உன்னை யார் வைக்க சொன்னது? ஸ்ரீவாணி தான் வைக்கல வந்திருக்காள.
வச்சிரு வச்சிரு நீ வை.
சரி வைங்க வைங்க. வெத்தலையில வைங்க, வெத்தலையில
எல்லாரும் பாக்கு ரெண்டு ரெண்டு போடுவாங்க போல இருக்குது, அதனால ரெண்டு ரெண்டு வச்சுக்கிறேன்.
வெத்தலையில மேல வைங்கம்மா.
ஸ்ரீவாணி அங்க பாரு, பழம்லாம் வச்சுனுக்குறாங்க பாரு, அம்மா என்னன்னு கேளு. என்ன என்ன
ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை. என்னக்கா இந்தாக்கா இதை எடுத்துன்னு போய் போட்டு வாக்கா.
குத்துரு குத்துரு.
கொண்டையா பாத்தியா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வளையல் வைக்கணும், வளையல் வைக்கணும்.
ஏய் ஃபர்ஸ்ட் ஆள் அத்தை வந்துட்டாங்க.
என்னப்பா? வா.
இன்னும் நிறைய பேர் வர்றாங்க.
முடிய பாரு, பூவை பாரு, எங்க பேசுது.
இந்த குடும்பத்துக்கு
தான் வாங்கி வச்சுக்கோங்க. போதும் ஆட்டு, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறது. யார் கேளுங்கம்மா.
சும்மா அப்படியே வச்சுக்கோங்கம்மா.
எப்பயுமே மூணு முடிச்சு தான் போடணும்.
அது மாதிரி எப்ப கயிறு மாட்டினாலும் நம்ம
அது ஈஸியா கயிட்டுறது மாதிரி கட்டி.
நான் பார்த்ததில்ல, அவங்க மாத்துறப்போ அவங்க மாத்திக்கிட்டேன்னு விட்டு இருப்பேன் நானு. எனக்கு தெரியாது இந்த மாதிரி மாத்துறது.
கட் பண்ணிடுங்க, கட் பண்றேன்.
கட் பண்ணக்கூடாது.
அது நீங்களே கூட தான் போடலாம்.
இப்ப முடி போடணும்.
இதுக்கு வச்சுக்கிட்டு அரைக்குன்னு நினைக்கிறேன். வச்சுக்கிறேன்.
அதுல நல்லாங்குது. ஆனா அந்த கெட்டி இதுக்கு வைக்க தான் மாட்டாங்க. நானும் குழாவுக்கு
அது கூட வைக்கல.
அது கூட இல்லாத
யாரு?
தண்ணியில இது பண்ணிக்க அந்த
கயிறு பிரிச்சு கோத்துட்டு இருக்காங்களா அம்மாவுக்கு?
அவ கம்பல் காணோம் தேடுங்கிறா.
என்னது கம்பலா? கம்பல் போயிடுச்சா? கம்பல் போயிடுச்சா தங்கம்? இல்லையா?
என்னப்பா? ஏ நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துடுச்சு உன்னோடைய. அதுக்கு மேல வேணாம் போ. அஸ்வினி.
அது மாரி வரலன்று.
ஏன் வரல?
சரி, மூஷா பாடி மருமகளே.
ஏ நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துடுச்சு உன்னோடைய செருறது
உள்ள வட்டம்மா, உள்ள வட்டம்மா.
மாங்கல்யம் தந்து நானே.
எல்லாம் பூ போடுங்க, பூ கொடு. எல்லாம் போடுவாங்கல்ல, நல்லா இருக்கும்ல. டம் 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 டம். எதுவுமே இல்லையா கையில?
சர்சு என்ன கேட்டாங்கல்ல, இப்ப கேட்கட்டும். நேத்து என்னமோ கேட்டாங்கல்ல, முந்தா நேத்து கேட்கட்டும்.
மாமனோட மனசு.
இவ்வளவு நேரம் மாப்பிள்ளை
மாமனோட மனசு புது மாப்பிள்ளைக்கு பப்ப புது யோகமடா.
இந்த மணமகள் தான் வந்த நேரம் அடா.
பல வருஷமாயிடுச்சு.
ஓகே.
அது போட்டு கொஞ்சம் பூக்க வை.
கயிறு போட்டு.
ஓகே.
உன் பொண்ணு உன்னை பார்த்து ஆடிக்குதாங்க.
குழந்தை அழுகுறா, குழந்தை அழுகுறா.
சந்தோஷமா ரெண்டு பேரும். பேரன் பேத்தியோட இருந்து ஒரு பேரனும் பேத்தி எங்களுக்கு பெற்று கொடுங்க.
அடுத்த பேரன் பேத்தி வேணும் மாயாக்கு.
இவ்வளோ பெரிய தட்டு தான் எடுத்துக்கினேன், அது மொத்தம் அப்பாவுக்கு.
தங்கச்சிக்கா? சரி, தங்கச்சி. எனக்கா இது?
அவளுக்கு.
இந்த சித்தி.
அங்க போறாயோ.
என்னம்மா குத்துக்குறாங்க உங்க மருமகளுங்க?
வளையல் பூ.
வெத்தலை பாக்கு ஜாயிட்டு
இது குடுக்கறதுக்கே பெரிய மனசு வேணும்ல. பூவு, வளையல்,
இது கொடுத்துருந்தாவே போதும் என் மருமகா.
குங்குமம் மஞ்சா குடு.
கொடுத்தாலுங்க சரி, மருமகளும் சரி. ஏன்னா அண்ணா அண்ணா அண்ணன் பாயிட்டா. இப்போ என் பேத்தி வந்து சித்தினே சொல்ல மாட்டேன்றா. இவ்வளவு நேரம் சித்தினே ஏத்துக்கிறா. இவள அக்கானே தான் சொல்லிருக்கிறா. அக்கா அக்கா அக்கா.
செல்ஃபி எடுத்துக்கிறா.
அஸ்வினே, செல்ஃபி எடுக்கிறீங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? லலிதா, நீ சாப்பிட்டியா?
இதோ குழம்பு தொட்டுட்டா ஸ்ரீவாணி சாப்பிட மாட்டா. நான் எல்லாருக்கும் போட்டு சாப்பிடலாம். நான் ஒட்டாரமா இழுத்து உட்காரு.
அப்பளம் எதை வரக்கலாம்?
இல்லம்மா.
டைம் ஆயிடுச்சுமா அப்பளம் எல்லாம்.